Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட், அப்படி இல்லைன்னா ஈவினிங் டிஃபனாக கூட நம்ம இது ரெடி பண்ணலாங்க. நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ரொம்ப ஈஸியான முறையில் தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம இது போல் ஒரு பேனில் 2 கப்பு பால் சேர்த்துக்கலாம். இந்த பாலுக்கு பதிலாக நீங்கள் தண்ணி கூட சேர்த்துக்கலாங்க. பால் சேர்த்தா கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்குன்னு நான் பால் சேர்த்துக்கிறேன். இப்போ இது ஒரு கொதி வரட்டும். இப்போ லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த டைமில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு பிஞ்சு சேர்த்தா போதும். மேல் மாவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்க்கும் போது நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா நம்ம கலந்து கொடுத்த பிறகு இது கூட 1 கப்பு ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. எப்பவும் சொல்கிற மாதிரியே ஒரு கையில் ரவை சேர்க்கணும், ஒரு கையால் கரண்டியால் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணுங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கட்டி பிடிச்சிடும். உங்களுக்கு இது வசதியாக இருந்தால் அடுப்புலேயே வச்சு செய்யலாம். அப்படி இல்லைன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் முழுமையாக கலந்த பிறகு அடுப்பை ஆன் பண்ணி விட்டுக்கலாங்க. உங்களுக்கு எது ஈஸியோ அதன்படி நீங்கள் செய்துக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். அப்போ தான் இந்த ரவை அந்த பாலை நல்லா அப்சர்வ் பண்ணி நல்லா வெந்து வருங்க. இப்போ பாருங்கள், இது போல் நமக்கு நல்லா பிறண்டு வரணும். கரெக்டாக இந்த பக்குவத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது போல் அமுக்கி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு 3 நிமிஷத்துக்கு அந்த ஆவியிலே இது வேக விட்டுடலாம். இந்த டைமில் ஆல்ரெடி நம்ம 2 கேரட்டுகளை தோல் சீவிட்டு இது போல் துருவி எடுத்துருக்குறோம். இதில் இருந்து 1 கப்பு மட்டும் நம்ம தனியாக கேரட்டுகளை எடுத்துக்கலாங்க. முக்கியமாக கேரட்டை தோல் சீவிட்டு அப்புறமா துருவிக்கோங்க. சம்டைம்ஸ் நம்ம வாஷ் பண்ணிட்டோன்னு டேரெக்டாக துருவிடுவோம் அல்லது கட் பண்ணிவிடுவோம். ஆனால் அதில் லைட்டாக நைஸ் மண் இருக்கும். சம்டைம்ஸ் சாப்பிடும் போது தெரியுங்க, அதனால தான். இப்போ இது இருக்கட்டும். ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இந்த நெய் நல்லா மெல்ட்டான பிறகு இது கூட ஒரு 10-15 முந்திரி பருப்புகளை நல்லா பொடிசாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்புக்கு பதிலாக வேர்க்கடலை கூட நல்லா வறுத்துட்டு இதே போல் நம்ம பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. ஏன்னா இது சாப்பிடும்போது இடையில கடிபடும்ல, அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான்.
நமக்கு நல்ல பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. இந்த பக்குவத்தில் ஒரு கப்பு கேரட்டை நம்ம சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம துருவி எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த கேரட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா நெய்யிலே நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கணும். இந்த கேரட் நெய்யில் வதங்கும் போது நல்ல ஒரு வாசனை கிடைக்குங்க. பிள்ளைங்க சம்டைம்ஸ் வெஜிடபிள்ஸ்லாம் சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் இது போல் நம்ம பூரணம் ரெடி பண்ணும்போது எதுக்கெல்லாம் நம்ம வெஜிடபிள்ஸை சேர்த்துக்கலாமோ அது கூடலாம் சேர்த்து நம்ம செய்யும்போது பிள்ளைங்க ஈஸியாகவே சாப்பிட்ருவாங்கங்க. இப்போ நமக்கு ஓரளவு கேரட்டுகள் நல்லா வதங்கிடுச்சு. இந்த பக்குவத்தில் 3 டேபிள் ஸ்பூன் வெல்லத்தை நல்லா பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாங்க. இந்த வெல்லமே நல்லா உருகி வரும்ல, அதுவே போதும். தண்ணியெலாம் எதுவுமே சேர்க்க வேணாம். அதே போல் ரொம்ப நேரம் இதை போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுக்க வேணாங்க. இந்த வெல்லம் முழுமையாக மெல்ட் ஆனால் போதும். நல்லா கரைஞ்சி வருங்க. அந்த தண்ணியே இதுக்கு போதும். பாருங்கள், நமக்கு கரெக்டான ஒரு பக்குவத்தில் வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ இது கூட அரை டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுடலாங்க. இது ஆறுன பிறகு இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாக இறுகி வரும், அதனால தான். இப்போ இது இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம ரவையை மூடி வச்சோம் பார்த்தீங்களா, அதை ஓப்பன் பண்ணிவிட்டு இது போல் ஒரு பிளேட்டில் சேர்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது கூட துருவின கேரட்டு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி பேலன்ஸ் இருந்துச்சுல, அந்த கேரட்டு இது கூட சேர்த்துக்கலாம். கலருக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், அதனால தான். இப்போ கையில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா நம்ம இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். நம்ம சேர்த்துருக்கிற பொருள் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும் இந்த ரவை கூட. அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக நல்லா பிசைஞ்சிக்கணும். பாருங்கள், இது போல் நம்ம உருண்டை பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதிலிருந்து ஒரு சின்ன உருண்டையாக நம்ம மாவு எடுத்துக்கலாம். இதை கைகளால் ஃபஸ்ட்டு நம்ம இது போல் உருண்டை பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு விரல்களால் நம்ம இது போல் நம்ம நல்லா நடுவில் குழி போல் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதிலிருந்து பூரணத்தை நடுவில் வச்சுட்டு இதை அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அவ்வளோதான். இதை நல்லா நம்ம க்ளோஸ் பண்ணி நல்லா நம்ம உருட்டிக்கணும். விரிசல் வராமல் இது போல் உருட்டிட்டு நடுவில் வைத்து லைட்டாக ஒரு ப்ரெஸ்ஸிங் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஷேப் வரும். இப்போ இது போல் நல்லா ஓரங்களெல்லாம் நல்லா கரெக்ட் பண்ணிவிட்டு நம்ம டிசைனுக்காக ஒரு ஃபோர்க் எடுத்து இது போல் நம்ம ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இது போல் ஒரு ப்ரெஸ்ஸிங், நெக்ஸ்ட்டு இது போல் ஒரு ப்ரெஸ்ஸிங். இப்போ நமக்கு பார்க்குறதுக்கு ஒரு சிம்பிளான ஒரு டிசைன் கிடச்சிருச்சுல, அதுக்காக தான் இது போல் நம்ம ஒரு டிசைன் ரெடி பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க.
இப்போ இன்னொரு மெத்தடும் உங்களுக்கு நான் செய்து காமிக்கிறேன். அதுக்காக நம்ம 3 பார்ட்டாக மாவு பிரித்து எடுத்துக்கலாம். ஆல்ரெடி இது போல் நம்ம ஒரு அச்சில் எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு இது போல் நம்ம 3 பார்ட்டாக சேர்த்து லைட்டாக அமுக்கி விட்டுக்கலாம். நம்ம நடுவில் பூரணம் வைக்க போகிறோம், அதனால தான் இது போல் பிரித்து நம்ம ரெடி பண்ணுறோம். இப்போ இந்த நடுப்பகுதியில் கொஞ்சமாக பூரணம் வச்சுக்கலாம். வச்சுட்டு இது நல்லா நம்ம டைட்டாக க்ளோஸ் பண்ணிக்கணும். நல்லா டைட்டாக பண்ணிவிட்டு இதனுடைய அடிப்பகுதியை இதை வச்சு நல்லா நம்ம விரல்களால் நல்லா க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த எக்ஸ்ட்ராஸ் மாவுகளை எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துடலாங்க. நல்லா நம்ம டைட் பண்ணி விட்டுக்கணும். இப்போ நம்ம இதை அப்படியே ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குல்ல? சூப்பரான ஒரு டிசைன் கிடச்சிடுச்சு. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, கலர்ஃபுல்லாகவும் இருக்குங்க. இதே போல் நம்ம எல்லா மாவுகளையுமே நமக்கு பிடித்த மாதிரி டிசைன்ஸில் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இது போல் ரெடி பண்ணிவிட்டு எந்த பிளேட்டில் அவிக்க போகிறோமோ அந்த பிளேட்டில் நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இது போல் ஒரு கடாயில் ஸ்டாண்டு, அப்படி இல்லைன்னா இது போல் சின்னதாக ஒரு தட்டு கூட போட்டுக்கலாம். இப்போ 2 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துட்டு இதை அப்படியே மூடி போட்டு தண்ணி ஒரு கொதி வரும் வரை வெயிட் பண்ணலாங்க. நம்ம எப்போவுமே இட்லி அவிக்கிற மாதிரி தான். இப்போ நமக்கு தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இந்த டைமில் இந்த பிளேட்டை நம்ம இது மேலே வச்சுக்கலாம். பார்த்து வைக்கணுங்க, சூடான ஆவி கையில் பட்டுரும். அதனால தான் இதை அப்படியே மூடி போட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாங்க. இட்லி பானையில் கூட வேக வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம 15 நிமிஷத்துக்கு பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நல்லா ஆவி பறக்க நல்லா வெந்து வந்திருக்கு. அதை நம்ம மேலே பார்த்தாலே தெரியும் வெந்து வந்திருக்கிறது. இப்போ இது சூடு ஆறுன பிறகு இது போல் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு பார்க்குறதுக்கு ஒரு சூப்பரான ஷேப்பில் ஒரு சூப்பரான ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இது நம்மளே என்ன பேர் வேணாலும் வச்சுக்கலாங்க, பட் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செய்யலாம், ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு டிஃபனாகவும் செய்து கொடுக்கலாங்க. நோன்பு திறக்கிறதுக்கு கூட இதை செய்யலாங்க. நல்லா ஹெல்த்தியாக டேஸ்ட்டாக இருக்கும். இதில் முக்கியமாக பூரணம் ரெடி பண்ணும்போது வெல்லம் பொடி சேர்க்குறீங்கள, அப்போ ரொம்ப நேரம் நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணக்கூடாது. அந்த வெல்லம் முழுமையாக மெல்ட் ஆனால் போதுங்க. ஏன்னா அது ஆறுன பிறகு கெட்டித்தன்மையாக வரும். அப்போ நீங்கள் அது மெல்ட்டான உடனே ஆஃப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக உருண்டை பிடிக்க வரும். அதனால தான் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். இது போல் இன்னும் என்னுடைய வீடியோக்கள் பார்க்குறதுக்கு என்னுடைய லிங்க் ஓப்பன் பண்ணி செக் பண்ணி செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.